காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் நடைபெற்ற ஐப்பசி மாத வளர்பிறை பிரதோஷ பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற அருள்மிகு தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் ஐப்பசி மாத வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு ஸ்ரீ நந்திகேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை மகா தீபாராதனை நடைபெற்றது. பிரதோஷம் முன்னிட்டு மஞ்சள், திரவிய பொடி, பால், தயிர், சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. பிரதோஷம் முன்னிட்டு ஆலய யானையான பிரகிருதி என்னும் பிராணாம்பாள் ஆலய பிரகாரத்தை வலம் வந்து சுவாமி தரிசனம் செய்ததை பக்தர்கள் கண்டு ரசித்தனர். ஐப்பசி மாத வளர்பிறை பிரதோஷ பூஜையில் தர்மபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீலஸ்ரீ கந்தசுவாமி தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவனை வழிபட்டனர். ஐப்பசி மாத வளர்பிறை பிரதோஷம் முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு ஆராதனையில் கலந்து கொண்டு பக்தர்கள் பிரசாதம் பெற்று சென்றனர்.